ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது ஒரு அடிபொலியான ஒரு சில்லி போடலாங்கிற பிளான் தான் இன்னத்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This is my entertainment.
அப்போ நண்பர்களே, இந்த சில்லி போடுற வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிக்கன் பீஸு பெருசாக இருக்கலாம், கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மாற்றி வச்சிடலாம். நம்ம இந்த கட்டையில் வச்சு சிக்கன் பீஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்குது, அப்போது நம்ம கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். அப்போ மசாலா பிடிக்கும், அதெல்லாம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 10-300 ரூபாய்க்கு நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்து அதில் கீழே கொஞ்சம் கிரேவி பண்ணுறதுக்கு வீட்டில் கீழே பண்ணுறாங்க. இப்போ நம்ம வீடியோவுக்கு வேண்டி கொஞ்சம் சில்லி பண்ணலான்ட்டு நான் மேலே எடுத்துகிட்டு வந்து இப்போ தனியாக இப்போ வீடியோவுக்கு சில்லி பண்ணிகிட்ருக்கிறேன். இதான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நம்ம சிக்கன். இனி நமக்கு இதுக்கு தேவையான மசாலாக்கள் நமக்கு இதை மிக்ஸ் பண்ணலாம். இந்த வெங்காயம் எல்லாம் நமக்கு பின்ன யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ண போகிற ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கிலோவுக்கு மேலே கொஞ்சம் கோழி இருக்குது. இந்த சிக்கனில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு. அடுத்தது இது பார்த்திங்கன்னா அரிசி மாவு, அது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம் அரிசி மாவு. அடுத்து இது வந்துட்டு நம்ம மைதா மாவு, கடலை மாவு, மைதா மாவில் கடலை மாவு, மைதா மாவோட பரோட்டா வயிறும், இது கடலை மாவு. அடுத்து நமக்கு மிளகா பொடி அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பின்ன அதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 இது போட்டுக்கலாம், ஒரு 2-3 ஸ்பூன் வர்ற மாதிரி போட்டுக்கலாம். பின்ன நமக்கு கலர் வர்றதுக்காக இந்த காஷ்மீர் சில்லி இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுதான் கலரு. ஓகே, இனி அடுத்ததாக நம்ம இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அந்த சிக்கன் 65ல் உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம பத்தாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் கூட போட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி நீ வேணால் நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். இனி நம்ம இதை மிக்ஸ் பண்ணுற ஐடியா இது இங்கே இருக்கட்டும். இனி இதில் ஒரு முட்டையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முட்டையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். செடிகளுக்கு இருக்கட்டும். போட்டால் இனி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட் நம்ம எடுத்து வைக்கணும். ரொம்ப ஹார்டாக இருந்தால் மாத்திரம் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் வேண்டி வராது. இருந்தாலும் அந்த கறியிலே நமக்கு தண்ணி கொஞ்சம் இருக்கிறனால அதே நமக்கு மதி. ரொம்ப ட்ரையாக இருந்தால் மாத்திரம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா அந்த மசாலா பிரிஞ்சு போயிடும். நல்லா பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த மசாலா பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேண்டாம். ஒரு கையில் மசாலா ஒட்டி இருக்கிற மாதிரி அளவுக்கு நமக்கு இது பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கிற இல்லை கூடுதல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒன்று நாக்கில் தொட்டு நக்கி பாருங்கள், அது ஒன்றும் விஷயம் இல்லை. சின்ன மசாலா தான் நம்ம நக்கி பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளியராக தெரியும். அதை பார்த்து நம்ம உப்பை கரெக்ட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வந்து செய்ய ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இது ஒரு 15 மினிட் மாற்றி வச்சிடலாம்.
இல்லை, இத்தனை பேர் நின்னாங்களாமா, அவங்களுக்கெல்லாம் சேலரி கரெக்டாக இருக்கும்.
அப்படியே மாற்றி வச்சிடலாம். நம்ம இதை மாற்றி வச்சுட்டு அப்புறம் நம்ம அப்படியே அடுப்பு ஃபிட் பண்ணியாச்சு. நம்ம இனி அடுப்பு வச்சாச்சு. இங்கே இருக்கிற பழைய அந்த கறிக்கட்டை கொஞ்சம் மாற்றிடலாம். சாம்பலை மாற்றியாச்சு. அன்னைக்கு கற்பூரத்தை போட்டு காணிக்கை தொடங்க வேண்டியதுதான். நீ சூடத்தை வச்சு நீ இதில் கொஞ்சம் மல்லுக்கட்டுறதுக்கு இருக்குது. இந்த அடுப்பு எரிக்கிறது இருக்குதே, அதில் தான் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். சரி, இப்போ இங்கே இருக்கிற விறகவே வச்சுக்கலாம். நனைஞ்சிருக்கு என்ன தெரியல. சரி பார்த்துக்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. இப்போ கற்பூரத்தை போட்டு தொடங்க வேண்டியதுதான். 10 டப்பா எத்த பெருசு, கையில் கற்பூரம் பத்தணும் பல்லு மாதிரி. அதுக்கு எத்த பெரிய டப்பா வேணுமா? நம்ம நடுவு பற்ற வச்சு காற்று வந்துடும்.
நான் இன்னி விறகெல்லாம் கட் பண்ணி கரெக்டாக எல்லாம் காய வச்சு வைக்கணுன்றதா இருக்கும், புரிஞ்சுதா? அப்புறம் நம்ம வந்து டக்கு டக்குன்னு இது பண்ணிக்கலாம். இல்லைன்னு வை ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். என்ன
இந்த கறி பிடிக்கிற வேட்டையெல்லாம் இருந்ததுன்னா
இல்லை எல்லாம் கட் பண்ணி அங்கே எல்லாம் காய வச்சு எடுத்து வச்சிடறேன் நல்ல வெயிலில். இந்த இது இப்போ நம்ம அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு கறி வாங்கிச்சா அப்போ ஒரு ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு வந்து இதை பண்ணலான்ட்டாக்க நான் பண்ணுறேன். மழை இல்லையல்லோ, பிடிச்சிச்சுன்னு எனக்கு கற்பூத்தோட விஷம் தீர்ந்து இருக்குது. நமக்கு பிரச்சனை இல்லை, லேட்டானாலும் இந்த மழை மாத்திரம் வெளியே வை இந்த மாதிரி. ஹலோ சிசர் லைட் தான் சரி. அப்போ நண்பர்களே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது இனி அது எவ்வளோ போராட்டம் பண்ணுதுன்னு தெரியல. இப்போ ஓரளவுக்கு எரிஞ்சிட்ருக்குது.
ஒரு பூமர் வாங்கி சாப்பிட்டு நான் வந்தேன்.
ஓலை போட்டங்காட்டியும் எரிஞ்சிட்ருக்குது.
பூமர் வாங்கி நீ சாப்பிட்டு
இது பார்த்தீங்கன்னா விறகெல்லாம் மழை வந்து நனைஞ்சதுனால ரொம்ப சேட்டை பண்ணும். நம்ம இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் விறகெல்லாம் கட் பண்ணி வெட்டி காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதை தண்ணி குக் பண்ணேன்னா கொஞ்சம் வேகம் ஆகும்.
ஓ என்னமோ
அந்த விறகு சூடாக வர நம்ம கொஞ்சம் ஓலை போட்டு தான் கொண்டு போகணும்.
ஹலோ ஹலோ
பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி கூட போராடி எனக்கு மதியாச்சு. அப்போ சிசர் லைட்டை நம்ம பற்ற வச்சிடலாம்.
சரி சரி. 10 ரூபாய் ஆயிடுச்சா? அதுக்கே பொண்ணு
என்ன
வேகமாக நீ வந்துட்டு வேணா
இப்போ ஒரு போராட்டத்துக்கு மேலே இதை நம்ம பற்ற வச்சாச்சு. இந்த விறகு கொஞ்சம் சூடானால் கொஞ்சம் வேகமாக எரியும். அது எரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 1008 போராட்டத்துக்கு அப்புறம் அடுப்பு பிடிச்சிருச்சு. நான் இத்தனை நேரம் வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா அவ்வளவு ரொம்ப ரிஸ்க்காக இருந்து இந்த நெருப்பு நம்ம ரெடி பண்ணணும்னு தீ மூட்டி எடுக்குமே மதியாயிருச்சு. இனி நமக்கு நல்லா எரிய தொடங்கிடுச்சு. இனி நம்ம சட்டியை வச்சுட்டு சில்லி போட வேண்டியதான்.
அடுப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா எரிய தொடங்கிருச்சு. நம்ம இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். அதான் புது கரண்டி மரத்தில். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. நம்ம விறகு வெளியே வந்துட்டாங்க. சரி, இப்போ தான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இனி நம்ம இதில் சிக்கனை போடலாம். நம்ம இனி ஒன்றுனா போடலாம். இதில் மழை வர்ற மாதிரி இருக்குது. இப்போ அவுட்டை எல்லாம் நாசமாகும்னு நினைக்கிறேன்.
கூட எடுத்துருட்டா?
கொடை எடுத்துட்டு வா. மழை வந்துருச்சு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சில்லி வெந்துட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா லைட்டாக மழைப்பாட்டில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நமக்கு இந்த மசாலா பிரிஞ்சே போயிட்டுல பார்த்தீங்களா, நீட்டாக வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ அது கறி வெந்துட்டுருக்குது. மழை லைட்டாக துளிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம இந்த கேப்பில் வெங்காயத்தை கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வெளியில் எங்கள் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்துருச்சு. இப்போ கொடை பிடிச்சிட்டாக்க நாங்கள் இப்போ அந்த சில்லி போட்டிருக்கோம். திடீர்னு மழை வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. இது ஒரு பெரிய மழையாக தான் நம்ம எடுத்து கீழே கீழே தான் அடுப்புக்கு போயிடணும். பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்க்கலாம். இங்கே ஆதின்னு போட்ட நம்ம இப்போ போட்டிருக்க சில்லி எடுத்து அதோட டேஸ்ட்டு பார்த்துட்டு பின்ன கீழே கொண்டு போய் நம்ம கேஸ்லேயே போட்டுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் மசாலா பார்த்திங்கன்னா எண்ணெயில் நமக்கு கரைஞ்சி போயிட்டே இல்லை பார்த்திங்களா. நம்ம இந்த மாவுங்கெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுனால இப்படி பக்காவோட மாதிரி நீட்டாக இதே மசாலா பிடிச்சிக்கும். அதுக்கு நம்ம இந்த மாவுங்களை நம்ம மிக்ஸ் பண்ணது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சில்லி போடும்போது அப்படியே பிரிஞ்சு அந்த எண்ணெயிலையெல்லாம் போயிடும். ஆனால் இப்போ எது போயிட்டில் பார்த்தீங்களா. மழை பார்த்திங்கன்னா விட்டு விட்டு வந்துட்டு இருக்குது லைட்டாக லைட்டாக. பார்க்கலாம், நமக்கு மழை வரலைன்னா இங்கேயே முடிச்சிடலாம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருக்கா போட வேண்டிய அளவுக்கு சிக்கன் இருக்குது. நம்ம இந்த வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா சில்லி கூட ஒரு வெங்காயம் சாப்பிட்றது தான் சரி டேஸ்ட்டு. ஒரு லெமன் கூடி வைக்கணும். இப்போ லெமன் நான் வாங்கிட்டு வரல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வெங்காயத்தை வச்சு. பின்னையும் பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. இந்த மழை நம்மளை ஒன்றும் பண்ண விடாதுன்னு நினைக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம கேஸ்லேயே வைக்க தொடங்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்துருச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். ஏன் தட்டு கொண்டா பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்துடலாம். கொண்டா பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மசாலா பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக பிடிச்சிட்டே இல்லை பார்த்தீங்களா. இல்லைன்னா பிரிஞ்சு போகும். இது நம்ம இது மிக்ஸ் பண்ணால் பிரிஞ்சு போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கி உள்ள சிக்கனையும் நம்ம போட்டுடலாம். போட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சுது. வெங்காயமெல்லாம் நனைஞ்சிருச்சு கட் பண்ணி வச்சது மேலே. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அது நம்ம கீழே வந்து வைக்க வேண்டியதாக போச்சு. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏதாச்சும் ரெடி பண்ணிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயமெல்லாம் நான் கட் பண்ணி வச்சேன். திடீர்னு மழை வந்து வெங்காயத்தையும் நனைச்சிருச்சு. சரி, இருந்தாலும் நம்ம இதில் தூவி சிம்பிளாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாம் வந்திருக்கு நீட்டாக. இதை மழை வந்தனால நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருச்சு. இருந்தாலும் நம்ம இதை பீஸை இப்போ சாப்பிட கொடுத்து பார்க்கல எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் மழையில் ரிஸ்க் எடுத்து மேலெல்லாம் பண்ணி நீட் ஆயிடுச்சு. ஆனால் மழை வந்து நம்மளை கேடுபடுத்தி போட்டுது. எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. இப்போ நீங்கள் செஞ்சு சில்லி போட்டு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு சில்லியாக இருக்கும். இந்த மூணு மாவே நம்ம மிக்ஸ் பண்ணி போடுறதுனால இந்த மசாலா எண்ணெயோட ஸ்ப்ளிட் ஆகி போகிறதில்ல, நீட்டாக இருக்குது. அப்போ எப்படி இருக்கணும்?
நல்லா இருக்கு. சூப்பர். சூப்பர். பாய்.
ரெண்டாவது நாங்கள் போட்டிருக்கோம், அது வெந்துட்டுருக்குது. அப்போது இந்த வீடியோ எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது, வானதாக இருக்கும். சரி, இருந்தாலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எல்லாருக்கும் பாய்.
பாய்.
ம்.